அனைவருக்கும் வணக்கம். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ராஜா விட்டு நாய் செத்தா ஊரே வரும், ஆனா ராஜாவே செத்தா ஒரு நாயும் வராது என்று. அதுபோலத்தான் இப்போது ஒரு சம்பவம் நடந்து முடிந்திருக்கிறது. அதோ தூரத்தில் அமைக்கப்பட்டுள்ள மேடையில் நின்று கொண்டு தனியாக புலம்பிக் கொண்டிருப்பவர், மன்னிக்கவும் பேசிக் கொண்டிருப்பவர் யார் தெரிகிறதா? Super star Rajinikanth. அவர் தனியாக தெருவில் இறங்கினாலே குறைந்தது பத்தாயிரம் பேர் கூடிவிடுவர். அப்படி இருக்க இப்படி தனி ஆளாக காலியான சேர்களுடன் பேசும் பரிதாபம் ஏற்பட்டது எங்கே என்றால், தமிழக திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தால் மறைந்த தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான Karunanidhi யின் புகழை பாட சென்னை கிண்டியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலைஞர் நூறு என்ற நிகழ்ச்சியில்தான். ஒட்டுமொத்த தமிழகமே கிண்டியை நோக்கி படையெடுத்து விடும் என்ற எண்ணத்தில்தான் ஐம்பதாயிரம் சேர்கள் போடப்பட்டிருந்தன. ஆனால் வந்திருந்ததோ மொத்தமே அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பேர்தான். இதை போன்ற அவல நிலை வேறு எந்த நிகழ்ச்சிக்கும் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. பொதுவாகவே கூட்டத்தை சேர்க்கத்தான் நடிகர்கள் விழாவுக்கு அழைக்கப்படுவார்கள். அரசியல் கட்சிகள் அவர்களை மேடையேற்றுவதும் அதற்காகத்தான். அதன்படியேதான் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் Rajini, Kamal, Surya, Dhanush போன்ற ஒரு சிலரை தவிர வேறு யாருமே நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. அதிலும் குறிப்பாக அஜித், Vijay போன்றோர் வராதது பெருத்த ஏமாற்றம். இதை வைத்து பார்க்கும்போது ஆளும் தரப்பு தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி பேருந்து நிலையத்திற்கு கலைஞரின் பெயரை வைக்கலாம், நூலகத்திற்கு கலைஞரின் பெயரை வைக்கலாம், மருத்துவமனைக்கு கலைஞரின் பெயரை வைக்கலாம், கலைஞரின் பேனாவுக்கு சிலை வைக்கலாம், கண்ணாடிக்கு அருங்காட்சியகம் அமைக்கலாம், மஞ்சள் துண்டுக்கு தீபமேற்றி வழிபாடு நடத்தலாம். ஆனால் பால் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என பொருளாதார நிலை மக்களை கசக்கி பிழிந்து கொண்டிருக்கையில் கலைஞர் Karunanidhi என்ற பெயர் கடும் கலைஞர் Karunanidhi என்ற பெயர் கடும் வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது என கலைஞர் Karunanidhi என்ற பெயர் கடும் வெறுப்பை சம்பாதித்திருக்கிறது என்பதே நிஜம். அதனால்தான் உச்ச நட்சத்திரங்கள் பங்கேற்றும் கூட இது போன்ற நிகழ்ச்சிகள் காத்தாடுகின்றன. சில மாதங்களுக்கு முன்பு சென்னை நேரு ஸ்டேடியத்தில் லியோ திரைப்படம் ஆடியோ ரிலீஸ் நடந்தது. அப்போது MGR மற்றும் sivaji பெயரை சொல்லும் போது ரசிகர்களிடத்தில் அவ்வளவாக வரவேற்பு இல்லை. ஆனால் அஜித் பெயரை சொல்லும் போது பலத்த கரகோஷம் எழுந்தது. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், MGR உம் sivaji யும் சினிமாவிலும் அரசியலிலும் வேண்டுமானால் இன்னும் நினைவில் இருக்கலாம். ஆனால் மக்கள் அநேகமாக அவர்களை மறந்து வருகிறார்கள். இனி வரும் காலங்களில் Rajini யையும் கமலையும் கூட சிறிது சிறிதாக மறந்து விடுவார்கள். முப்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்கும் வாக்காளர்கள் மறைந்த நடிகர்களை இப்போது அவ்வளவாக நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. ஏன் இரட்டை இலை சின்னத்தையே கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மறந்து வருகிறார்கள். கலைஞர் Karunanidhi யும் அதற்கு விதிவிலக்கு அல்ல.
முன்பு உத்தரப்பிரதேசத்தில் முதல்வராக இருந்த மாயாவதி ஊரங்கும் தன்னுடைய சிலையையும் தனது கட்சியின் சின்னமான யானை சிலையையும் நிறுவினார். அதே மாயாவதியின் கட்சி இப்போது இருக்கிறதா என்றே பலருக்கும் தெரியவில்லை. இதுதான் காலத்தின் மாற்றம். அதே போலத்தான் இது தமிழகம் தன் பார்வையை திருப்புகிறது என்பதற்கான முன்னறிவிப்பு. சிங்கத்தை திரையில் தேடியவர்கள் இப்போது மக்களை தேடி சாலையில் நடக்கும் நிஜ சிங்கத்தை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டார்கள் என்பதே இதன் அர்த்தம். அந்த வகையில் இது நாம் பெருமைப்பட வேண்டிய நல்லதொரு மாற்றம்தான். அதிலும் முதலமைச்சர் MK Stalin பங்கேற்றும் கூட கூட்டம் சேராதது Karunanidhi க்கு மிகப்பெரிய அவப்பெயரையே தேடி தந்திருக்கிறது. தமிழக மக்களுக்கு திடீர் ஞானோதயம் பிறந்திருக்கிறது. அவர்கள் திரை மாயையை விலக்கத் தொடங்கி இருப்பது முற்றிலும் நன்று. முத்தாய்ப்பாய் Karunanidhi யாரின் ஈழவேசம், சுயநல கொள்கை, குடும்ப கோட்பாடு என அத்தனையும் இதோ வெளுக்கத் தொடங்கிவிட்டது. மகன் மாகாண தலைமையில் இருக்கும்போது தனது அப்பனை மேடையிட்டு புகழ்வது வாடிக்கை. ஆனால் அதையேதான் இங்கு மற்றவர்களும் செய்ய வேண்டுமென எதிர்பார்ப்பது உச்ச மடத்தனம். அதற்கு தகுந்த சம்மட்டி அடி தமிழக மக்களிடம் இருந்தும் பல திரை நடிகர்களிடம் இருந்தும் விழுந்திருக்கிறது. மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் இறுதி ஊர்வலத்தில் கூடிய கூட்டத்தின் சிறு பகுதி இங்கு கூடியிருந்தாலும் இந்த இடம் அப்படி நிறைந்திருக்கும். ஆக நல்லவை கெட்டவையை சாமானிய ஜனம் சிந்திக்க தொடங்கி இருக்கிறது. தீய கூடாரத்தின் மேலிருந்த அந்த பயம் போய்விட்டது. அது மட்டுமின்றி எதிர்த்து நசுக்கப்பட்டு விட்டது. இந்த வடு நிச்சயம் அவர்களை உளவியலாய் பாடாய்படுத்தும். இனி அப்பனாருக்கு விழா என யோசித்தாலே இந்த அடி இனி என்றென்றும் நினைவுபடுத்தும், எச்சரிக்கும். அறுபது ஆண்டுகளாக திரைத்துறையை ஆட்டி வைக்கும் சக்தியாக இருக்கும் கோபாலபுரம் குடும்பத்திற்கு கொடுத்த கிரீன் சிக்னல் இது. ஆக திமுக எனும் தீய சக்தி மீது திரைத்துறைக்கு இருந்த பயம் போய்விட்டது. திராவிட அழிப்பின் அடுத்த வெங்காயத்தோல் உரிக்கப்பட்டு விட்டது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற Rajini, Kamal, Surya, Dhanush போன்றவர்கள் கூட மன நிறைவோடுதான் Karunanidhi யின் புகழ் பாடினார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் எல்லோருக்கும் Ajithkumar என்பவரின் துணிவும் தைரியமும் வந்துவிடாது. இதன் மூலம் தனது கதை வசனத்தால் தமிழ் திரையுலகையே புரட்டி போட்டவர் Kalaignr Karunanidhi என்ற பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் அதுதான் நிஜமும் கூட. sivaji, MGR போன்ற ஆளுமைகளுக்கு வசனம் எழுதியதால் தான் Karunanidhi புகழ் பெற்றாரே தவிர இவரால் ஏற்றம் பெற்றவர்கள் அவர்கள் அல்ல. அதற்கு உதாரணமாக சிலவற்றை சொல்ல முடியும். முதல் மனைவியின் மகன் மூக்கமுத்து பத்து படம் எடுத்தார். குட்டி கர்ணம் எல்லாம் அடிக்க வச்சு பார்த்தார் Karunanidhi. இரண்டாம் மனைவியின் மகன் MK Stalin நாடகம், திரைப்படம் என ஒரு ரவுண்ட் உருட்டி பார்த்தார் Karunanidhi. மூன்றாவது முயற்சியாக பேரன் உதயநிதியை எல்லாம் கோடம்பாக்கத்தில் இறக்கிவிட்டு பார்த்தார் Karunanidhi. மூன்றுமே முழு தோல்வி.
இவர்கள்தான் இப்படி என்றால் நன்றாக கவிதை எழுதி பாட்டெல்லாம் எழுதி காசு பார்த்து கொண்டிருந்தார் பா Vijay. ஒவ்வொரு பூக்களுமே பாடலுக்கு தேசிய விருதெல்லாம் வாங்கியிருந்தார். கடைசியில் பா Vijay நாயகனாக நடிக்க Karunanidhi வசனம் எழுத அத்தோடு பா Vijay யின் திரை வாழ்க்கை முடிந்தது. பிரசாத் என்று ஒரு நடிகர் ஏகப்பட்ட வெற்றி படங்களை கொடுத்த வெற்றிகரமான நடிகர்தான். அவருக்கு ஒரு வசனம் எழுதினார் Karunanidhi. இப்போது அவர் இருக்கிறாரா இல்லையா என்றே யாருக்கும் தெரியவில்லை. இவ்வளவுதான் Karunanidhi யின் வசனத்தின் வீரியம். எனவேதான் எவனும் நம்மை பாராட்டப் போவதில்லை என்று புரிந்துதான் ஆட்சியில் இருக்கும் போதே அரசு செலவில் அவரே பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாவெல்லாம் நடத்தினார். அந்த பாராட்டை கேட்டுத்தான் ஓஹோ அப்படியே செய்தி என்று வெறிகொண்டு ஓட்டு போட்டு வீட்டுக்கு அனுப்பியது தமிழகம். தமிழ்நாட்டில் Karunanidhi ஆட்சி தருவோம் என சொன்னால் ஓட்டு போட பூத்துக்கே வரமாட்டார்கள் என தெரிந்துதான் திராவிட மாடல் ஆரிய மாடல் என்று ஒரு ரூட்டை பிடித்து உருட்டி கொண்டிருக்கிறார்கள் திமுகவினர். இந்த நிகழ்ச்சியின் மூலம் திராவிட மாடல் அரசு தனக்குத்தானே சூனியம் வைத்திருக்கிறது என்றால் மிகை அல்ல. திமுகவுக்கு எதிரான கட்சியின் ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளால் மட்டுமே மாறி மாறி ஆட்சிக்கு வர முடிந்ததே தவிர மக்கள் மனங்களில் இருந்து வெகு தூரத்தில் இருக்கிறார் Karunanidhi என்பதை இந்த விழா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. பொய்யை நிறுவ பார்த்த திராவிட கும்பலின் முகத்தில் கரியை பூசியிருக்கிறது தமிழ் கூட்டம். அதற்கு சாட்சியாக நிற்கின்றன காலியாக கிடக்கும் நாற்காலிகள். கடைசியாக ஒன்று, இந்த நிகழ்ச்சிக்கு Kalaignr நூறு என்று பெயர் வைத்ததற்கு பதிலாக Kalaignr இருநூறு என்று பெயர் வைத்திருந்தால் ஆகா இருநூறு ரூபாய் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நிகழ்ச்சியில் பங்கேற்று பிளாஸ்டிக் சேர்களை நிரப்பியிருப்பார்கள் உடன்பிறப்புகள். தப்பு பண்ணிட்டாங்க. நன்றி.